ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் 10, 9ஆம் திருமொழி, 10வது பாசுரம் பலஸ்ருதி பாசுரம், நிறைவு பாசுரத்தை அனுபவித்து பெரியாழ்வார் திருமொழியின் முதல் 10 இன்றோடு நாம் நிறைவு செய்ய உள்ளோம். ஒரு 10 அப்படின்னு எடுத்துட்டா அதுல மொத்தம் 10 திருமொழி பதிகங்கள் இருக்கணும். நாம 9வது பதிகம் தானே அனுபவிக்கிறோம். எப்படி முதல் 10 பூர்த்தி ஆகும் அப்படின்னா, சுவாமி மணவாள மாமுனிகளுடைய வியாக்கியான கணக்குப்படி பெரியாழ்வார் திருமொழியில முதல் 10 மட்டும் 9 பதிகங்கள் தான் இடம் பெற்றிருக்கின்றன. அப்படி கணக்கு பண்ணி தான் அவர் வியாக்கியானம் பண்ணியிருக்கார். ஆனா இன்னும் சில ஆச்சாரியர்கள் திருப்பல்லாண்ட முதல் பதிகம் என்று சேர்த்து 10 பதிகங்களை உள்ளடக்கியது முதல் 10 என்று கணக்கிடுவோரும் உண்டு. இப்ப எது சரி எது தப்புங்கிற விவாதமே வேண்டாம். இந்த ஆச்சாரியர்கள் எல்லாரும் நம்மளை விட பெரியவா தான். நாம என்ன பண்றோம், இவர் பெரியவரா அவர் பெரியவரான்னு விசாரம் பண்றோம். நாம எவ்வளவு சின்னவாங்கிறத நாம யோசிக்கிறது இல்லை. எல்லாரும் நம்மளை விட பெரியவா தான். ஒத்தொத்தர் ஒவ்வொரு கோணத்தில் விளக்கி இருக்கிறார்கள். அதனால அவரவருடைய ஆச்சாரியன் என்ன வழி காட்டியிருக்காரோ அந்த வழியா அவ ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா கமெண்ட்ல நிறைய பேர் நம்மகிட்டயே கேள்வி கேட்கிறா, சார் நீங்க வந்து 9வது திருமொழியை 8ன்னு சொல்லிட்டு இருக்கேள், அடுத்து 10 வந்து 9ன்னு சொல்றேன், உங்க கவுண்ட் தப்பா போச்சுன்னு. இல்ல, மணவாள மாமுனிகளுடைய வியாக்கியானத்தை ஃபாலோ பண்றதுனால அவர் காட்டிய வழியிலேயே சொல்லி கொண்டு வருகிறேன். அந்த கணக்கும் ஒண்ணு இருக்கு, அது ஒரு புறம். ஆக எது எப்படியா இருந்தாலும் எல்லாரும் ஒத்துண்டது என்னன்னா, பெரியாழ்வார் திருமொழியில ஃபர்ஸ்ட் 100, அந்த முதல் 10னுடைய முதல் சதகத்தினுடைய நிறைவு பாசுரம் இந்த பாசுரம்ங்கிறதுல சந்தேகம் இல்லை. அதனால முதல் 10, 9ஆம் திருமொழி, நிறைவு பாசுரம், 10ஆம் பாசுரம், பலஸ்ருதி பாசுரம். கடந்த 9 நாள்களாக 9 அற்புதமான அனுபவங்களை பெற்றோம். பெரியாழ்வார் யசோதையை மட்டும் இல்லை, நம்ம ஒத்தத்தரையும் குட்டி கண்ணன் ஓடி வந்து புறம் புல்கினான், பின்னாடியால வந்து கட்டி அணைச்சிண்டு ஒரு பேரின்பத்தையே தந்து விட்டானே. அந்த அனுபவத்தை அனுபவிச்சதே பெரிய பலன். அத்தோடு ஒரு பெரிய பலனை வாஸ்தவமாகவே பெரியாழ்வார் குறிப்பிடுகிறார். வாருங்கள் பாசுரத்தில் காண்போம். பொதுவா பெரியாழ்வாருடைய பலஸ்ருதிக்குன்னு அவர் ஒரு ஃபார்மேட் வச்சிருப்பார், ஒரு ஸ்கெலிட்டன். அதுல இருந்து கொஞ்சம் மாற்றி இந்த பலஸ்ருதியை அருளியிருக்கிறார். ஆய்ச்சி அன்று ஆழிப்பிரான் புறம் புல்கிய வேய்த்தடம் தோழி சொல் விட்டு சித்தன் மகிழ்ந்து ஈத்த தமிழ் இவை ஈரைந்தும் வல்லவர் வாய்த்த நன்மக்களை பெற்று மகிழ்வரே. ஆய்ச்சி அன்று ஆழிப்பிரான் புறம் புல்கிய வெய்த்தடன் தோழி சொல் விட்டு சித்தன் மகிழ்ந்து ஈத்த தமிழ் இவை ஈரைந்தும் வல்லவர் வாய்த்த நன்மக்களை பெற்று மகிழ்வரே. ஆண்டாள் நாச்சியார் எப்படி வாரணமாயிரத்துக்கு வாயும் நன்மக்களை பெற்று மகிழ்வரேன்னு பலன் சொன்னாலோ, கிட்டத்தட்ட அதே மாதிரி வாய்த்த நன்மக்களை பெற்று மகிழ்வரே என்று பெரியாழ்வாரும் பலன் சொல்கிறார். இந்த பாட்டை ரெண்டு பகுதிகளாக பிரித்து கொள்ளுங்கள். முதல் பாதி, ரெண்டாம் பாதி. முதல் பாதி இந்த பாசுரங்கள் எதை பத்தி, ரெண்டாவது பாதி இதை சொல்றவாளுக்கு என்ன பலன். இப்ப அப்படியே முதல் பாதிக்கு வருவோம். ஆய்ச்சி அன்று ஆழிப்பிரான் புறம் புல்கியே வெய்த்தடன் தோழி சொல் விட்டு சித்தன் மகிழ்ந்து. யசோதைய கிருஷ்ணன் பின்னாடியிலேருந்து வந்து அணைச்சிண்டான், புறம் புல்கினான். அதை பெரியாழ்வார் நினைச்சு பார்த்து அந்த யசோதையாக மூங்கில் போல் தோள் படைத்த யசோதையாகவே ஆகி மகிழ்ந்து பாடியவைதான் இந்த 10 பாசுரங்கள். ஆய்ச்சி, ஆய்ச்சினா கோபிகையான யசோதைன்னு அர்த்தம், கண்ணனுடைய தாய் ஆய்ச்சி. அந்த யசோதை அன்று, அன்றுனா நம்ம குட்டி கண்ணனுக்கு ஒரு 2 வயசு இருக்கும். அந்த 2 வயசு இருக்கும் காலத்திலே நடந்த சம்பவம் ஆய்ச்சி அன்று. யசோதை கிருஷ்ணனுக்கு 2 வயசு இருக்கும்போது ஆழிப்பிரான், அந்த கிருஷ்ணன் எப்படிப்பட்டவன்னா ஆழி கையிலே சக்கராயுதத்தை ஏந்தியவன். எதற்காக? நமக்கெல்லாம் பேருதவி செய்து கொண்டே இருக்கணும், நமக்கு ஒரு கஷ்டம்னா உடனே காப்பாற்றணும், அதுக்காகவே ஆழிய கையில ஏந்தின்னு இருக்கான். அதனாலதான் அவன் பிரான். பிரான் என்றால் பேருதவி செய்பவன், அடியார்களுக்கு பெரிய பெரிய உபகாரங்கள் செய்பவன் அர்த்தம். பெருமாள் திருவுள்ளம் என்னவா, இந்த சக்கரத்தை எடுத்து கீழே வச்சுட்டோம்னா பக்தன் ஆபத்துன்னு கூப்பிடும்போது எடுத்து ஏவி உதவறதுக்கு கொஞ்சம் தாமதமாகும். அந்த டிலே கூட ஆகக்கூடாது. எனக்கு கை வலிச்சாலும் பரவாயில்ல, கையில சக்கரத்தை எப்போதும் ஏந்துகிறேன் என்று பிரான் பேருதவி செய்பவனாக ஆழி சக்கரத்தை கையில ஏந்தி கொண்டிருக்கக்கூடிய ஆழிப்பிரான். ஆய்ச்சி அன்று ஆழிப்பிரான், கோபிகையான யசோதை கண்ணனுக்கு 2 வயசான போது அந்த ஆழிப்பிரானாகிய கண்ணன் புறம் புல்கிய, புறம்னா பின்னாடியிலேந்து, போர்ல சொல்றா இல்லையா, புறம் முதுகிட்டு ஓடிட்டார். புறம் என்பது பின்பக்கம், முதுக காமிச்சுன்னு போயிட்டான்னு அர்த்தம். யசோதைய என்ன பண்ணான், அவன் முதுகு ஓரமாக வந்து அப்படி யார தழுவி கொண்டான் கண்ணபிரான். அதனால புறம் பின்னாடியிலேந்து, புல்கிய, புல்குதல்னா அணைத்துக் கொள்ளுதல், புறம் புல்கிய பின்னாடியிலேந்து வந்து அணைச்சு கொண்ட அந்த அனுபவம். இத கலியுகத்துல பெரியாழ்வார் நினைச்சு பார்த்தாராம். ஆஹா, அன்று யசோதையை எப்படியெல்லாம் கிருஷ்ணன் அணைத்து கொண்டான் என்ற அந்த காட்சியை நினைத்து பார்த்தவாறே ஆய்ச்சி துவாபர யுகத்துல ஆய்ச்சியான யசோதை அன்று, அது துவாபர யுகம், கிருஷ்ணனுக்கு 2 வயசு, ஆழிப்பிரான் கையில் சக்கரம் ஏந்திய சர்வேஸ்வரன் புறம் புல்கிய யசோதைய அணைச்சுண்டானேன்னு இங்க பெரியாழ்வார் நினைச்சாராம். பெரியாழ்வார் ஆணாக இருந்தாலும் இவர் வாழக்கூடிய காலம் என்பது துவாபர யுகம் இல்ல கலியுகம் என்று இருந்தாலும், இவர் அந்தணர் குலத்தைச் சேர்ந்தவர், இவர் ஆயர் அல்லர் என்றாலும் அந்த யசோதைக்கு இருக்கும் தன்மைகள்லாம் அதை நினைச்சதும் பெரியாழ்வாருக்கு வந்துருத்தான். அது எங்க தெரியறதுன்னா பாட்டின் ரெண்டாவது அடி பாருங்கோ, வேய்த்தடன் தோழி சொல். பெரியாழ்வாரே யசோதையா மாறிட்டாராம். யசோதை எப்படி இருப்பாளாம்? மூங்கில் போன்ற விசாலமான தோள்கள் கொண்டவளாம். வேய், வேய்னா மூங்கில்னு அர்த்தம். தடம் என்றால் அகலமான, தோழி என்றால் தோள்களை கொண்டவள். வேய் தடம் தோழி, மூங்கில் போன்ற பெருத்த அகலமான தோள்களை கொண்டவள் யசோதை. அதாவது ஆணுக்குரிய தோள்னா ஒரு விதமா இருக்கும்பா, பெண்ணுக்குரிய தோள்னா ஒரு விதமா இருக்கும்பா. இப்ப பெரியாழ்வார் என்ன பண்ணாராம்? ஆஹா, கிருஷ்ணன் யசோதைய கட்டிண்டானேங்கிறத நினைச்சார். பெரியாழ்வாரையும் கிட்டத்தட்ட கிருஷ்ணன் வந்து கட்டினுட்டான். அந்த மகிழ்ச்சியில பெரியாழ்வாருடைய தோள் என்ன எடுத்தான்? வேய் மூங்கில் போலவும், தடம் அந்த அகலமாகவும், தோழி யசோதையின் தோள் எப்படி இருக்குமோ. ஏன்னா கிருஷ்ணன் பின்னாடியால வந்து கட்டிக்கிறான்னா நம்முடைய தோள்கள் தானே முதல்ல அப்படி சுருங்கும். அந்த ஒரு அதிர்ச்சியில ஆனந்தத்துல வேய்த்தடன் தோழி, அந்த யசோதையினுடைய மூங்கில் போன்ற அகலமான தோள்கள் எப்படி ஆனந்தப்பட்டதோ அந்த ஆனந்தத்தை தன்னுடைய திருத்தோள்களிலே பெரியாழ்வார் உணர்ந்தார். உணர்ந்து சொல், அந்த யசோதை என்ன சொல்லியிருப்பாளோ, அவள் எப்படி பேசியிருப்பாளோ அந்த சொல், அதே சொல்லை விட்டு சித்தன் மகிழ்ந்து. விட்டு சித்தர் என்பது விஷ்ணு சித்தர் என்பதற்கான தமிழாக்கம் விட்டு சித்தர். விஷ்ணுவையே சித்தத்தில் கொண்டவர், விஷ்ணுவின் சித்தத்தில் இவர் இடம் பிடித்தவர். அந்த விஷ்ணு சித்தர் விட்டு சித்தன் மகிழ்ந்து, அவருக்கு அப்படி ஒரு மகிழ்ச்சி ஆனந்தம் ஏற்பட்டதாம். அந்த ஆனந்தம் தோள் அப்படியே புல்லரிச்சதுலேருந்தே நல்லா தெரியறது. மூங்கில் போன்ற அகலமான யசோதையின் தோள் போலவே இவர் தோள் மாறியது. இவரையே வந்து அணைத்து கொண்ட அனுபவத்தை பெற்று விட்டு சித்தராகிய பெரியாழ்வார் ஆனந்தப்பட்டார். ஆனந்தப்பட்டு பாடியவை தான் இந்த 10 பாசுரங்கள். அப்ப பாட்டினுடைய முதல் ஹாஃப், அன்று துவாபர யுகத்துல தன்னுடைய அம்மா ஆய்ச்சியான யசோதைய கிருஷ்ணன் வந்து அணைச்சிண்டான். ஆனா அதை உணரும் போது கலியுகத்துல இருக்கிற பெரியாழ்வாருக்கு தன்னையே அணைத்து கொண்டது போல யசோதை தோள் போலவே இவர் தோள் மாறி இவரே யசோதையின் தன்மையை அடைந்து விட்டு சித்தர் அந்த ஆனந்தத்தை பெற்று விட்டார். இந்த பாட்டு நன்னா பாருங்க, அணைச்சின்றது யார? யசோதைய. சந்தோஷப்பட்டது யாரு? விஷ்ணு சித்தர். முதல் அடியும் ரெண்டாவது அடியும் ஒப்பிட்டு பாருங்க. ஆய்ச்சி அன்று ஆழிப்பிரான் புறம் புல்கிய, ஆய்ச்சிய கிருஷ்ணன் கட்டினானா. ஆனா சந்தோஷம் யாருக்கு வந்ததுன்னா வெய்த்தடன் தோழி சொல் விட்டு சித்தன் மகிழ்ந்து. சந்தோஷம் எங்க பெரியாழ்வாருக்கு வந்துருத்து. இது வேடிக்கையா சொல்லுவா இல்லையா, சார் நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் உபன்யாசம் பண்ணுங்கோ, நாங்க 1 hour ஆனா எழுந்து போயிடுவோம், நீங்க பாட்டுக்கு பேசிட்டு இருக்கோம், எங்களுக்கு நெக்ஸ்ட் வேலை இருக்குன்றவா. அது போல கிருஷ்ணா நீ யார வேணாலும் கட்டிக்கோடா, ஆனா ஆனந்தம் எனக்கு தான்டான் பெரியாழ்வார். நீ அன்று அணைத்து கொண்டது யசோதையாக இருக்கலாம், ஆனால் ஆனந்தம் என்னிடம் வந்து சேர்ந்து விட்டது. அப்படி பெரியாழ்வார் அத்தகைய ஆனந்தப்பட்டுத்தான் இந்த 10 பாசுரங்களை பாடினார். இப்ப பாட்டோட ரெண்டாவது பகுதி, இந்த பாசுரங்களை அனுபவித்த நம்ம நேயர்களுக்கு என்ன பலன் பாருங்கள். ஈத்த தமிழ் இவை ஈரைந்தும் வல்லவர் வாய்த்த நன்மக்களை பெற்று மகிழ்வரே.
பெரியாழ்வார் அருளிய இந்த தமிழ் பாசுரங்கள் 10ஐயும் யாரெல்லாம் சொல்ல வல்லவர்களோ அவர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல குழந்தைகள், பக்தி உள்ள குழந்தைகள் பிறப்பார்கள். அந்த குழந்தைகளை பார்த்து அவர்களும் மகிழ்வார்கள். இதுதான் பலன் சொல்றார். ஈத்த தமிழ், ஈத்த என்றால் இயற்றிய, அருளி செய்த, வழங்கியன்னு அர்த்தம். யார் ஈத்த? முன்னாடி அப்படியே சேர்த்துக்கணும். விட்டு சித்தன் மகிழ்ந்து ஈத்த. விஷ்ணு சித்தராகிய பெரியாழ்வார் சந்தோஷப்பட்டார் இல்லையா? என்ன ஆனந்தம் அடைந்தாரோ அந்த ஆனந்தத்தோடையே ஈத்த, அத்தோடு அருளியதான் இந்த பாசுரங்கள். அதனாலதான் பாருங்க, கடந்த 9 பாசுரங்களையும் கொஞ்சம் பக்தியோடு சேவிச்சு பாருங்க, பெரியாழ்வார் எவ்வளவு ஆனந்தப்பட்டாருங்கிற அந்த ஆனந்தம் அந்த பாட்டிலேயே கன்வே ஆகும். பொதுவா பேசும்போது நம்மளால உணர்ச்சியை கன்வே பண்ண முடியும், பாட்டுல கன்வே பண்ண முடியாதுன்னு நாம நினைக்கிறோம். ஆனா ஆழ்வார்களால அது செய்ய முடியும். அதனாலதான் இந்த கடந்த 9 பாசுரங்களை மீண்டும் ஒரு முறை சேவிச்சு பாருங்கோ. என்னை புறம் புல்குவான், புறம் புல்குவான், அதை சொல்லும் போது நாம சேவிக்கும் போதே ஒரு ஆனந்தம் வரும். அப்போ அது மகிழ்ந்து தன்னுடைய மகிழ்ச்சியை ஈத்த அப்படியே பாசுரங்களாக அவர் வழங்கி இருக்கிறார். எப்படிப்பட்ட பாசுரங்கள்? தமிழ் இவை, தமிழ் மொழியிலே, நல்ல தெள்ள தெளிவான தமிழ் மொழியில, அமுதம் போல் இனிக்கக்கூடிய தமிழ் மொழியில, எளிய தமிழ் மொழியில எல்லோருக்கும் புரியும்படி ஈத்த தமிழ் இவை, தமிழிலே பாடிய பாசுரங்கள். ஈரைந்தும் வல்லவர். ஈரைந்து 2 × 5 10 பாசுரங்கள் வல்லவர். யாரெல்லாம் இதை சொல்ல வல்லவர்களோ அவர்களுக்கு பலன் என்னன்னா, நம்ம நேயர்கள் இவ்வளவு பேர் 10 நாளா நம்ம கேட்டுட்டு இருந்தோம் இல்லையா, ஈத்த தமிழ் இவை ஈரைந்தும் வல்லவர், இந்த 2 × 5 10 பாசுரங்களும் சொல்ல வல்லவர். வாய்த்த நன்மக்களை பெற்று மகிழ்வரே. வாய்த்த என்றால் ரொம்ப பாக்கியம் என்னன்னு அர்த்தம், விலட்சணமான சிறப்பானன்னு அர்த்தம். வாய்த்த நன்மக்களை, இதுல வாய்த்த சிறந்தங்கிறது எதை குறிக்கிறதுனா ரொம்ப பாக்கியம் என்னவான்னு அர்த்தமா. சில பேருக்கு சொல்லுவோம், அவனுக்கு எல்லாம் வாய்க்கிறதுப்பா, நமக்கு வாய்க்கிறதான்னு கேட்போம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் ஏதோ பாக்கியம் பண்ணியிருக்கான்னு அர்த்தம். எது பாக்கியம்னா, பெருமாளுக்கு பல்லாண்டு பாடணுங்கிற எண்ணம் அவ்வளவு எளிதில் வராது. யார் ஒருத்தருக்கு நான் நன்னா இருக்கணும்னு பெருமாள்கிட்ட கேட்கறத விட பெருமாள் நன்னா இருக்கணும்னு அவரை வாழ்த்தணும்னு தோன்றதோ அவர்தான் வாய்த்தவர், அவர்தான் ரொம்ப பாக்கியம் பண்ணவா. அப்போ இந்த 10 பாசுரங்களை சொல்றவாளுக்கு எப்படிப்பட்ட குழந்தைகள் பிறக்கும்னா வாய்த்த பாக்கியசாலிகளான குழந்தைகள். அவ ஒத்தொத்தரும் பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுவார்கள். அடுத்து நன்மக்கள்னு சொல்றார். அந்த நன்மக்கள் நல்ல குழந்தைகள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அதுக்கு பாருங்க மாமுனிகள் வியாக்கியானம், சிஷ்ய புத்திரர்கள் அப்படின்ட்டார். அதாவது அவ பிள்ளைகளா மட்டும் இருக்க மாட்டாளாம், சிஷ்யர்களாக பெற்றோர்களை ஆச்சாரியனாக கருதி அவ சொல்லக்கூடிய நல்ல விஷயங்களை சிஷ்யனா இருந்து கேட்டுப்பாளாம். கேட்டுண்டு நீ இந்த மாதிரி பக்தியில ஈடுபடணும்னு சொன்னா ஆச்சாரியன் அனுகிரகம் அப்படியே செய்கிறேன்னு சொன்ன பேச்சை கேட்டும் நடப்பாளாம். அப்போ வாய்த்த பெருமாளுக்கே பல்லாண்டு பாடக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக நன்மக்களை, சிஷ்யன் போல் சொன்னதை கேட்கக்கூடியவர்களாகவும் இருக்கக்கூடிய மக்களை பெற்று, அப்படிப்பட்ட மக்களை பெறுவார்கள், பிள்ளைகளை பெறுவார்கள். மாமுனிகளை இன்னொரு அர்த்தமும் காமிச்சுட்டார். அப்படி குழந்தைகள் அப்படி அமையலைன்னா சிஷ்யர்கள் அப்படி அமைவார்கள். அப்ப நல்ல சிஷ்யாள் கிடைப்பா. இந்த பாசுரங்களை சேவிக்கிறவாளுக்கு பிள்ளைகளும் நல்ல மங்களாசாசனம் பண்ணி சொன்ன பேச்ச கேட்கிறவாளா இருப்பா. அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சிஷ்யர்களும் பெருமாளுக்கு பல்லாண்டு பாடிட்டு ஆச்சாரியன் சொன்ன பேச்ச கேட்கக்கூடிய சிஷ்யர்களாக இருப்பார்கள். ஏன்னா நமக்கு பிறக்கக்கூடிய பயாலாஜிக்கல் சன் ஆர் டாட்டர், அவரை புத்திரன் புத்திரிங்கிறோம். சிஷ்யனை ஞான புத்திரன் என்று சொல்வார்கள். அவனும் ஒரு வகையில மகன்தான். அப்ப அவளுக்கு புத்திரர்கள் சிஷ்யர்கள் எல்லாருமே பெருமாளுக்கு பல்லாண்டு பாடிட்டு சொன்ன பேச்ச கேட்கிறவாளும் இருப்பா. இப்படி இருப்பதாலே பெற்று மகிழ்வரே. இவா பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுறதை பார்த்து நாம சந்தோஷப்படலாமா? அத்தால் வந்த ஆனந்தத்தை உடையவர் ஆவார். மணவாள மாமுனிகள் வியாக்கியானம். அப்ப நமக்கு எது ஆனந்தம்னா, நாம பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுறதை விட நமக்கு அடுத்த தலைமுறை பிள்ளை, பேரன், கொள்ளு பேரன் எல்லாரும் உருவாகி எல்லாரும் இன்னும் நம்மளை விட இன்னும் 2 மடங்கு 3 மடங்குன்னு பெருமாளுக்கு பல்லாண்டு பாடினா அப்பதானே சம்பிரதாயம் நல்லா வளர்றதுன்னு அர்த்தம். அப்பா ரொம்ப பக்தியோட இருந்தார், பையன் அதுல பாதி பக்தி, பேரன் அதுல கால் பக்தி அப்படின்னு குறைஞ்சுட்டே போச்சுன்னா நாளுக்கு நாள் சம்பிரதாயமும் அப்படியே குறைஞ்சுன்னு போறதுன்னு தானே அர்த்தம். அப்ப அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறையினர் வாய்த்த நன்மக்களாக இருந்து இன்னும் நன்னா பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுவா, பெற்று மகிழ்வரே. அப்படிப்பட்ட பிள்ளைகளையும் சிஷ்யர்களையும் பெற்று இந்த பாசுரங்களை சொல்வோர், ஆஹா நமக்கப்புறமும் பெருமாளுக்கு நம்மளை விட நன்னா பல்லாண்டு பாடுறாளேன்னு அதை பார்த்து சந்தோஷப்படுவார்கள் என்பதுதான் பலனாக சொல்கிறார் பெரியாழ்வார். ஆய்ச்சி அன்று ஆழிப்பிரான் புறம் புல்கிய வெய்த்தடன் தோழி சொல் விட்டு சித்தன் மகிழ்ந்து ஈத்த தமிழ் இவை ஈரைந்தும் வல்லவர் வாய்த்த நன்மக்களை பெற்று மகிழ்வரே. கோபிகையான யசோதை அன்று கையில் சக்கரம் ஏந்திய கண்ணபிரான் பின்னாடியால் வந்து அணைத்து கொள்ள அதை பெரியாழ்வார் நினைத்து பார்க்க அவருக்கும் தோள் மூங்கில் போலாகி நன்றாக பிரித்து போய் அந்த வார்த்தையை விஷ்ணு சித்தர் மகிழ்ந்து பாடினார். அந்த மகிழ்ச்சியின் வெளிப்பாடாகவே 2 × 5 10 பாசுரங்கள் பாடினாரே தமிழ் பாசுரங்கள். இதை யாரெல்லாம் சொல்ல வல்லவர்களோ அவர்கள் பெருமாளுக்கு பல்லாண்டு பாடக்கூடிய, சொன்ன பேச்சு கேட்கக்கூடிய நல்ல புத்திரர்களையும் சிஷ்யர்களையும் பெற்று அவ பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுறதை பார்த்து இவ ஆனந்தப்படுவா என்பது பெரியாழ்வார் காட்டும் பலன். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: The Lord with the disc in his hand hugged the cowherdess Yashoda from behind. Vishnu Chitta of Srivilliputhur got elated with this experience and his bamboo-like shoulders just got widened out of joy. He sang his joy in the form of 10 verses in Tamil. Those who chant these verses will be blessed with special, devoted children who are always intent on singing Pallandu to Bhagavan, and these people will be happy on seeing their children's devotion or disciples' devotion என்பது இதற்கான ஆங்கில வடிவம். புறம் புல்கும் அனுபவம் ஆயிடுத்து. இனி நேரா பெரியாழ்வார் திருமொழியினுடைய ரெண்டாம் பத்துக்குள்ளே நுழைய போகிறோம். ரெண்டாம் பத்துல அப்பூச்சி காட்டுதல். இப்ப பாருங்க, அடுத்த விளையாட்டு அப்பூச்சின்னு ஒரு விளையாட்டம். அது என்ன அப்பூச்சி அப்படின்னா, இப்பவே ஒரு சின்ன குறிப்பு சொல்லிவிடுறேன். இந்த குழந்தைகள்லாம் என்ன பண்ணும், கண்ணுக்கு மேல் இமை இருக்கும் இல்லையோ, இந்த மேல் இமையை இப்படி கொஞ்சம் மடிச்சு வைக்கும். மேலிமையை மடிச்சு வச்சா அந்த இளஞ்சிவப்பு பிங்க் கலர்ல உள்ளிருக்கும் அந்த தோல் தெரியும் அல்லவா, அதை அப்படியே காமிச்சா பக்கத்துல இருக்க குழந்தைகள்லாம் பயந்துடும். இப்ப நம்ம கிருஷ்ணனுக்கு சுமார் 2.5 வயசு. இவன் மற்ற பசங்களோடு விளையாடுறான். அவளை பயமுறுத்தணும்னு நினைச்சான். என்ன பண்ணுவான், கண்ணின் மேல் இமைய அப்படியே திருப்பி அந்த ரப்பைய மடிச்சு அப்படி காமிச்சா அப்பா ஐயோ எல்லாம் பயந்துரும். இதுக்குதான் அப்பூச்சி காட்டுதல்னு பேரு. ஆனா கண்ணன் அப்பூச்சி அப்படி காட்டலையாம், கொஞ்சம் வித்தியாசமா காட்டினானா. இதற்கு ராமானுஜருடைய சகோதரர் எம்பார் அவர் வழங்கிய ஒரு விளக்கம் இருக்கு. அதையுமே மணவாள மாமுனிகள் ஒரு ஐதிஹ்யமாக கதையாகவே எடுத்து இந்த வியாக்கியானத்திலும் காட்டியிருக்கிறார். ஒரு சுவையான சம்பவம் அடுத்த நிகழ்ச்சியில் காத்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
ஆய்ச்சியன்றாழிப்பிரான் புறம் புல்கிய வேய்த்தடந்தோழி சொல் விட்டு சித்தன் மகிழ்ந்து. ஆய்ச்சியன்றாழிப்பிரான் புறம் புல்கிய வேய்த்தடந்தோழி சொல் விட்டு சித்தன் மகிழ்ந்து. ஈத்த தமிழிவை ஈரைந்து வல்லவர் வாய்த்த நன்மக்களை பெற்று மகிழ்வரே. ஈத்த தமிழிவை ஈரைந்து வல்லவர் வாய்த்த நன்மக்களை பெற்று மகிழ்வரே.